ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி vlog பார்த்திங்கன்னா ஈவினிங்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. நேற்று சாயங்காலம் வந்து இந்த வீடியோ எடுத்திருந்தேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபுல்லாக வந்து எங்கள் ஊரில் வந்து பக்கத்தில் வந்து என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத தான் உங்களுக்கு வந்து அப்படியே வந்து ஓவரால் காட்டுறேன். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ரோடு சைட்லேயே நிறைய செடியாக இருக்கட்டும் பூவாக இருக்கட்டும் ரொம்ப அழகழகாக இருந்தது. இந்த வீடியோவில் சேர்த்துருக்கேன், பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்கும். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இங்கே வந்து போகிற வழி ஃபுல்லாகவே நமக்கு செங்கற்சூளையாக தான் இருக்குது. அப்படியே நான் காட்டுறேன், அப்படியே பாருங்கள். நிறைய வந்து செங்கற்சூளை தான் இங்கே வேலை செய்கிறாங்க. அப்படியே மலையோட மலையாக சேர்ந்து இதுவும் நடக்குது இந்த வேலையும். பாருங்க, நல்ல பெரிய புளிய மரம். ரோடு போகிற ஓரத்துலேயே பார்த்துட்டு வரோம். விறகு நிறைய எடுத்து போட்டிருக்காங்க. இதில் தான் வந்து செங்கற்சூளை பண்ணுவாங்க. செங்கல் பண்ணி இந்த இடத்துல தான் வந்து இது வைப்பாங்க போலுக்கு, சூடு பண்ணுறது. இது இன்னொரு நாள் நம்ம வந்து ஃபுல் வீடியோவை நம்ம பார்க்கலாம். சூப்பராக இருக்குது. சூளைக்கு தேவையான விறகு ஃபுல்லாகவே இருக்குங்க. நல்ல பெரிய பெரிய மரத்தை வெட்டி இந்த மாதிரி போட்டிருக்காங்க. காற்று உங்களுக்கு நல்லா கேட்குமான்னு தெரியல சரியா. ஓலை விறகு எல்லாமே இருக்குது. பின்னாடி ஃபுல்லாக தோப்பு, பக்கத்துலேயே வந்து ரயில்வே கேட்டு. இது பார்த்தீங்கன்னா செங்கல் செய்கிறதுக்கு வந்து அந்த செம்மண் வந்து குமிச்சு போட்டிருக்காங்க. ஃபுல்லாக செங்கல் செய்கிறாங்க போலுக்கு. இந்த மண்ணை குழச்சி தான் இந்த மாதிரி ஃபுல்லாக வந்து செங்கல் பண்ணுவாங்க. இது வந்து இப்போதைக்கு வேலை முடிஞ்சிட்டு சாயங்காலம் ஆனனால காலையில் வந்து ஆரம்பிப்பாங்க போலுக்கு. நம்ம ஒரு நாள் காலையில் வந்து இது ஃபுல் வீடியோ வந்து நம்ம பார்க்கலாம். என்னன்னு தெரியுதா உங்களுக்கு? ஆமணக்கு ரோடு ஃபுல்லாகவே இந்த ஆமணக்கு செடி தான் இருக்குது. இது இந்த காயை வந்து எடுத்துகிட்டு தான் அதில் வந்து ஆயில் பண்ணுற இடத்துல கொடுப்பாங்க போலுக்கு. ஆமணக்கு இலை. இந்த காய் என்ன இருக்குது நான் காட்டுவேன். இல்லை இருடா.
என்ன இருக்குல்ல, இதுதான் ஆமணக்கு காய் போலுக்கு. நானே பார்த்ததில்லை, இப்போ தான் பார்க்குறேன் ஃபஸ்ட் டைம். இந்த இது கிட்ட பார்த்தீங்கன்னா இது பெரியசாக இருக்குது. இதை வந்து அரைக்க கொடுப்பாங்களாம். அரைக்க கொடுத்து எண்ணெயாக வந்து இது எடுப்பாங்க போலுக்கு. குப்பையோட குப்பையாக இது நிறைய வளர்ந்து கிடக்கு. இதுதான் பார்த்தீங்கன்னா ஆமணக்கு செடியில் வரக்கூடிய ஆமணக்கு காயின்னு சொல்கிறாங்க. இதுக்கு உள்ளே வந்து ஒரு விதை இருக்குமா, அதை வந்து நம்ம காய வச்சு மிஷினில் கொடுத்து அரைப்பாங்க போலுக்கு. அதுக்கப்புறம் தான் இந்த ஆமணக்கு எண்ணெய் கிடைக்கும் அப்படின்னு எங்கள் அம்மா சொன்னாங்க. எனக்கு சரியாக தெரியல. இது வந்து எல்லா செடியும் வந்து ரோட்டு ஓரத்தில் வந்து நிறைய நிற்கி. இது வந்து ஸ்டேஷன் ரோடுனால ஃபுல்லாக அந்த செடி தான் நிற்கி. ரொம்ப அழகாக இருக்குது. இது பாருங்க, ரோட்டு சைட்லேயே நமக்கு கோவக்காய் கொடி பாருங்க, தெரியுதா? ரோட்டு ஓரத்தில் குப்பையில் வளர்ந்துருக்கு. இதை யாரும் பறிக்கலை. ஸோ இதெல்லாம் நம்ம வந்து காய்கறி வந்து விலை கொடுத்து வாங்கிட்டு இருக்கிறோம். இங்கே வந்து குப்பையில் வந்து யாரும் கண்டுக்காமல் வளருது. பார்த்து பார்த்து வளர்த்தா கூட இந்த அளவுக்கு வளராது போலுக்கு. தெரியுதா? இதோ ஒன்று, இதோ ஒன்று, இது நிறைய காய் கிடக்கு. கோவக்காய் கொடி. இது நம்ம பார்க்குறது பாருங்க, நெல்லிக்காய் மரம். இதுவும் ரோட்டு ஓரத்துலேயே நிற்கி. சூப்பராக இருக்குது பாருங்க. அப்படியே பறித்து அப்படியே வாயில போட்டு போக வேண்டியதான். பாருங்க, 8 அடுக்கு செம்பருத்தியா, சூப்பராக இருக்கு பாருங்க.
ஆள் ஒரு கம்பு கேட்கணும்.
அழகா இருக்குல்ல?
போட்டோ
சூப்பராக இருக்குல்ல?
கம்பு உடச்சு
ஒளத்தி மரமா இது? சூப்பராக இருக்கு. மாலை மாலை இப்படியே தொங்குமா காயா இது?
பெருசு இவ்வளோ ஏறாது, பெருசு இவ்வளோ.
ஆச்சி, இது காயா இது?
இல்ல இல்ல, காய் ஆவலை.
ஆ
இப்பதான் அது கொடை கல்யாண வீட்டுகளுக்கு வெட்டுவாவ, இல்லைன்னா கொடையல் நடந்தா வெட்டுவாவ.
ஆ ஆ ஆ
இது யாரும் வெட்டாம போட்டிருக்கா. இப்ப கொரோனானால யாரா கல்யாணம் பெருசா நடத்தல, அதனாலதான் இப்ப ஏன்னா ஒரு மாசம் ஆயிட்டுதான் பூத்துரும், பூத்து காயாகும்.
ஆ. ஓ, பூத்து அது வந்து ஃபர்ஸ்ட் பிஞ்சா வரக்கூடியதா?
அது இப்பதான் வருது.
குருத்து இல்லை?
ஆமா,
இப்பதான் பார்க்கணும் நாங்கள் முத.
அப்படியே.
ஆமாம்,
ஆனால் கல்யாண வீட்டில் பார்த்துருக்கோம்.
கல்யாண வீட்டில் அந்த இது இருந்தா அவங்க வீட்டில் ஒரு செம்பருத்தி வச்சுருக்காங்க, அழகா இருக்கு, வெட்டு எடுக்கல.
ஆமா.
ஆமாம்,
இது பார்த்தீங்கன்னா தெத்தி பூவாம். புதுசு புதுசாக கேள்விப்படுறதா இருக்குது, தெரியல எனக்கு. இதுவும் ஃபுல்லாக ரோடு ஓரத்தில் தான் இருந்தது. இங்கே இயற்கையாகவே எல்லாமே வளருது ரோட்டு ஓரத்துலேயே. அழகாக இருக்குல்ல? மொட்டு மாதிரி தான் இருக்குது.
வீட்டு நம்ம வீட்டில் வாராங்க.
பப்பாளி பாருங்களேன், நாட்டு பப்பாளியா? நாட்டு பப்பாளியா? ஒரு பப்பாளி தான் நான் பார்த்துருக்கேன்.
இது வந்து தேக்கு.
கொத்து கொத்தாக இருக்குது பாருங்களேன்.
வாலாங்கொட்டை வாலாங்கொட்டை.
இது ரோட்டு ஓரத்தில் வச்சுருக்காங்க. ஒரு மரத்தில் இவ்வளோ பப்பாளி நான் பார்த்தது கிடையாது.
வாலாங்கொட்டைங்கிறது பாவாங்க பாவாங்க.
இப்போ அடுத்தது பார்க்குறது பாருங்கள், இன்னொரு வகையான செம்பருத்தி பூவாம். இந்த கலரில் இருக்குது, குட்டி குட்டியாக. அதே மாதிரி பக்கத்தில் லைட் எல்லோ கலரில் உள்ள செம்பருத்தி, வெள்ளை செம்பருத்தி பாருங்கள். அடுத்தது இது ஒரு வீட்டு காம்பவுண்டுக்குள்ளே இருந்து அப்படியே எடுத்துடுறேன். பக்கத்துலேயே அந்த தேன் பூ இருக்குது, ஒயிட் செம்பருத்தி இருக்குது. அப்படியே ஒரு வாக்கு வந்து ஃபுல்லாக அந்த பைபாஸ் ரோடு போட்டிருக்காங்க புதுசாக, அங்கே வந்துட்டோம்.
காத்தாடி.
உங்களுக்கு தெரியுதா? அது காத்தாடி விண்டு மில். அந்த பக்கம் ஃபுல்லாகவே விண்ட் மில் இருக்குது. எந்த அளவுக்கு உங்களுக்கு தெரியுதுன்னு தெரியல. சூப்பரான ஒரு வாக்கிங், செம்மையாக இருந்தது. ஃபுல்லாக ஹைவே, இந்த அத்தத்துலேருந்து அந்த அத்தம் வரைக்கும் இருக்குது.
போட்டெல்லாம் எடுக்காத நாய்.
இல்லை, ஒரு பக்கம் மலை, அதுக்கப்புறம் செங்கச்சூளை, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு. இதுக்கு நடுசுல நடக்கிறது அவ்வளோ அழகாக இருக்குது. லேசாக மழை தூருது, தெரியா மேகம் வந்து நல்லா கருத்துட்டு மேகம் தூறல் போட ஆரம்பிச்சிட்டு.
வானவில் சூப்பராக இருக்குது மலைக்கு கிட்ட. இது பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பள்ளம் போகுது. லேசாக மழை அடித்தாலே ஃபுல்லாக இது நிறைஞ்சிருமா. இது நல்லாயிருக்கு. ஒரு ஆறு மாதிரி ஓடுது ஓடை. என்ன போகல அந்த ஓடை. இது ஃபுல்லாக தண்ணி வருமா. ஒரு அரை மணி நேரம் மழை பெஞ்சா கூட போதுமா, ஃபுல்லாகவே தண்ணி வந்துடும். ஏன்னா ஃபுல்லாக மழை தானே, அதனால் அதில் உள்ள தண்ணி எல்லாமே இதில் நிறைஞ்சிரும். இது பாருங்க, இது ஃபுல்லாகவே வந்து சொரக்காய் கொடியாம். இதை பாருங்க, அழகாக இருக்குது. ஓவரால் எங்கள் ஊரில் என்னென்ன இருக்குது அப்படின்னு காட்டுங்க. அப்புறமா நான் வந்து ஃபுல் டீட்டெயில் வந்து என்ன ஏதுன்னு கேட்டுட்டு உங்களுக்கு ஃபுல் வீடியோவாக நான் உங்களுக்கு போடுவேன். இலை வந்து நல்லா பழுத்து கிடக்கு. இது நான் கொடியில் தொங்கும்னு நினச்சேன். இது பாருங்க சொரக்காவை. இவ்வளோ நாள் சமைச்சு சாப்பிட தான் தெரியும். இப்போ தான் முத முத நானும் பார்க்குறேன். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க.
இருக்காதுண்ணா.
இது வந்து அது சொரக்காயில் உள்ள பூ. இது ஃபுல்லாக தான் போட்டிருக்காங்க. இது வந்து கொரோனாவில் வந்து நிறைய பறிக்கலை, அவங்களுக்கு கூட நிறைய வேஸ்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க. இந்த பாருங்க, செடியிலே எல்லாம் பழுத்து அழுகி போய் பறித்து போட்டிருக்காங்க. அந்த பக்கம் ஃபுல்லாக மாமரம். நல்லா இருட்டிட்டு வீடு போய் சேருவோம். நாளைக்கு வந்து நம்ம ஃபுல்லாக என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம். மலை மேலே வானவில் தெரியுதா உங்களுக்கு? மேகம் நல்லா இருட்டிட்டனால தெரியல, நேரில் பார்க்கும்போது நல்லா தெரியுது.
தண்டவாளத்தில் அப்படியே நடந்து வந்துட்டோம். தண்டவாளத்துக்கிட்ட எங்கள் வீடுனால அப்படியே தண்டவாளத்திலே ஏறி நடந்து வந்துட்டோம். சூப்பரான ஒரு வாக்கிங். ட்ரெயின் வந்து அந்த அளவுக்கு விடாதனால தைரியமாக போயிட்டுருக்கோம். ட்ரெயின் வந்தால் இந்த பாதைக்கு வரமாட்டோம். அதனால் தைரியமாக நடந்து வந்துட்டுருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். Bye, take care.